அந்த கொத்தனார் கட்டிடம் கட்டுறா, டெய்லி டெய்லி கூலி கொடுத்துட்றோம். அன்னன்னைக்கு சேர செய்கிற வேலைக்கு நாங்கள் கூலி கொடுக்குறோம். கட்டடம்லாம் முடிஞ்ச பிறகு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அந்த கட்டடம் எனக்கு தான் சொந்தம், நான் தான் கட்டினேன் என்று சொன்னால் எப்படி முட்டாள்தனமாக இருக்குமோ, அதை போல இந்த இசை இசையமைப்பாளருக்கான சொந்தம் என்பது மிகப்பெரிய தவறு.
கொத்தனாரும் இளையராஜாவும் எப்படி ஒன்றாவாங்க?
அது வேற விஷயம். நீ சம்பளம் வாங்கிட்ட பிறகு கொத்தனார் இளையராஜா ஒன்று தான்.
எப்படி சார் ஒரு கிரியேட்டர்?
அவர் கூலி வாங்க எப்படியெல்லாம் கேட்காத. நீ உன் கிரியேஷனுக்குன்னா நாங்கள் பணம் கொடுத்தோம்.
Mercury யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யார் சந்திக்க போகிறோம் அப்படின்னா, தயாரிப்பாளர்களோட வழியை ரொம்ப போல்டாக நம்ம சாமானிய மக்கள் கிட்ட போய் கொண்டு சேர்க்கல ரொம்ப முக்கியமான ஆள் கே ராஜன் சார் தான் நம்ம கூட இன்றைக்கி இருக்கார். இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட இளையராஜா வைரமுத்து பாடல் சர்ச்சைகள் பற்றி இவரோட நிறைய விவாதிக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு. பாரதியார். பணமே வாங்காமல் இவங்கெல்லாம் கூட்டு தயாரிப்பில் பண்ணால் அதில் அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கிறார், அந்த கதையை செலக்ட் பண்ணி டைரக்டர் செலக்ட் பண்ணி ஹீரோ செலக்ட் பண்ணி அந்த படத்துக்கு யாரை இசையமைக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இசையமைப்பாளர் கூப்பிட்டு சம்பளம் பேசி அட்வான்ஸ் கொடுத்து டியூனை போடுறாங்க. டியூன் போடும்போது அந்த படத்துடைய சுச்சுவேஷனை டைரக்டர் சொல்கிறார். அவருக்கு என்ன வேணுமோ அந்த டியூனை தான் ஓகே பண்ணுவார். யார்? டைரக்டர்.
ம்
மியூசிக் டைரக்டர் இஷ்டத்துக்கெல்லாம் கிடையாது. அந்த கதைக்கு என்ன வேணும்னு டைரக்டருக்கு தான் தெரியும். அதனால் நாங்கள் முதல்ல பணத்தை கொடுத்து அவருடைய திறமையை பாட்டை வாங்கிடுறோம்.
ம்
அதனால் அந்த ப்ரொடியூசருக்கு மட்டும்தான் சொந்தம்.
ம் ம் ம்
அது ப சம்பளம் வாங்காமல் இருந்தாருன்னு வச்சுக்கோ, அவருக்கு உரிமை இருக்குது.
ம்
ஒரு கோடி ரூபா ஒரு ச படத்துக்கு பணம் வாங்கிடுறாங்க. அப்புறம் வந்து போகிற பேட்டா, அங்கே டீ காபி சாப்பாடு எல்லாம் ப்ரொடியூசர் ஃப்ரீயாக திறமையோடு வராங்க.
ம்
திறமைக்கு நான் மரியாதை குறைவாக சொல்லலை.
ம் ம்
இளையராஜா மிகப்பெரிய ஞானி, அதில் குறை கிடையாது.
ம் ம்
அந்த ஆசை கூட இல்லை, தப்பு இல்லை, பேராசை அது ஒண்டி தான் எனக்கு வருத்தம்.
ம் ம் ம்
நான் அதை மட்டும்தான் விமர்சனம் பண்ணுறேன், இசை ஞானியே விமர்சனம் பண்ணல.
இல்லை சார், இப்போ இது இது சார்ந்து வந்து பேட்டன் ரைட்ஸ் சார்ந்து இன்டர்நேஷ்னலி நிறைய பிரச்சனைகள் நடக்குது. இப்போ என்னன்னா, இப்போது நீங்கள் தயாரிப்பாளருக்குன்னு சொல்கிறீங்க, தயாரிப்பாளர் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. ரிலீஸ் பண்ண பிறகு மக்கள் காசு கொடுத்து அந்த படத்தை பார்த்துடுறாங்க.
பார்க்கட்டும்,
உங்களுக்கு அந்த காசு வந்துடுது.
வந்தாண்ணா எங்கள் காசு அவர்கிட்ட இருக்க, மியூசிக் டைரக்டர்கிட்ட. எங்கள் காசு இல்லை, சம்பளம் இல்லை, போட்ட காசு இல்லை.
நீங்கள் போட்ட காசு நீங்கள் மியூசிக் டேரக்டர்
எதுக்கு போடுறான்? அசோக் லேலாண்டில் பஸ்ஸு தயாரிக்கிறாங்க, தொழிலாளிங்க வேலை செய்து பாடி பில்ட் பண்ணிட்டாங்க, வண்டி ஓடுது, விற்றுட்டான்.
ம் ம்
அப்போ விற்றுட்டா கலெக்ஷன்லாம் வேலை செய்யுதுன்னு கேட்பானா? சம்பளம் வாங்கிட்டல்ல
ஆனால் நீங்கள் என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுறீங்கன்னா சார், நீங்கள் வந்து ஒரு பண்ணையார் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுறீங்க. ஒரு கிரியேட்டரும் நீங்கள் ஒரு இதில் சொல்லியிருந்தீங்க, ஒரு கொத்தனார் வீடு கட்டின பிறகு அவருக்கு அந்த வீடு சொந்தம் இல்லை.
எப்படி? ஆமாம் ஆமாம்,
கொத்தனாரும் இளையராஜாவும் எப்படி ஒன்றாவாங்க?
அது வேற விஷயம். நீ சம்பளம் வாங்கிட்ட பிறகு கொத்தனார் இளையராஜா ஒன்று தான்.
எப்படி சார் ஒரு கிரியேட்டர்
அவர் கூலி வாங்க எப்படியெல்லாம் கேட்காத. நீ உன் கிரியேஷனுக்குன்னா நாங்கள் பணம் கொடுத்தோம். இப்போ நடிகர் ஏ டு செட் இவராவது அஞ்சு பாட்டு, அவர் ஏ டு படம் ஆரம்பிச்சாலும் முடிகிற வரைக்கும் கிளைமேக்ஸ் நடிக்கிறாரா? அவருக்கு அறிவு இருக்கா? அவர் திறமையில் தானே படம் முடிஞ்சது. அப்போ அவர் சம்பளம் வாங்கிட்டாரா? இப்போ என் படம் என் ஓடிச்சு நூறு நாள், அந்த கலெக்ஷன்லாம் என்கிட்ட கொடுங்கன்னு கேட்பாரா? அவருக்கு திறமை இல்லையா?
இல்லை, இப்போ நிறைய நடிகர்கள் லாபத்தில் ஒரு பங்கு எடுத்துக்கிறாங்களே.
அவர் படம் இல்லை இல்லை இல்லை, எந்த நடிகர் லாபத்தில் பங்கு கிடையாது.
ம்
சம்பளத்தில் குறைச்சிக்குவாங்க.
ம்
சம்பளத்தில் குறைச்ச அப்போ ஷேர். இப்போ இப்போது கன்னடத்தில் ஒரு படம் கேஜிஎஃப் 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 ஒன்னில் சம்பளம் வாங்கினார், கேஜிஎஃப் டூவில் சம்பளம் வாங்கலை. அந்த ஹீரோ யாஷ் ஷேர் அவருக்கு ஏறக்குறைய முந்நூறு கோடி கிடைச்சிது.
அப்படி வாங்கிக்கிறாங்களே.
வாங்கிடுறாங்க, வாங்கட்டும், சம்பளம் வாங்கலைல்ல. அக்ரிமெண்ட் போட்டு அக்ரிமெண்ட் போட்டு சம்பளம் வாங்கிட்டா நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு தான் அர்த்தம். ஆனால் ஒன்று, அந்த அக்ரிமெண்ட் போடும்போது இந்த படத்தின் பிற்காலத்தில் வருகிற வருவ பாடலில் வருகிற பணத்தில் ஒரு twenty five percent music director இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் மியூசிக் டைரக்டர்னு அக்ரிமெண்ட் இருந்தால் கொடுக்கணும்.
இல்லை சார், இப்போ இதில் ஆக்சுவலி இல்லை இஷ்யூ என்னென்னா, அவர் அக்ரிமெண்ட் அதெல்லாமே விட்டுறலாம். இல்லை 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 இது மெயின் இஷ்யூ இல்லை சார்.
ஏன் வேணா இல்லை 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 அக்ரிமெண்ட் எதுக்கு போடுறீங்க?
இல்லை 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 மெயின் இஷ்யூ என்னென்னா, இப்போ சமூக வலைத்தளங்க நிறைய பேர் எழுதிட்டு வராங்க. என்னென்னா, இளையராஜாவை எப்படி ஒரு கொத்தனாரோட கம்பேர் பண்ணலாம், நம்ம ஃபஸ்ட்டு அதை அட்ரஸ் பண்ணிடலாம் சார்.
கொத்தனார் இல்லை, இவரும் சம்பளம் வாங்குறாரு, அவரும் சம்பளம் வாங்குறாரு.
ஆனால் இவர் கிரியேட்டர் சார், ஒரு கிரியேட்டருக்கான இளையராஜா மாதிரி ஒரு சென்சிட்டிவான பர்சனை எப்படி கொத்தனாரோட நீங்கள் கம்பேர் பண்ணலாம்?
இவர் வேலை பார்த்து கிரியேட்டர்னா இருக்கட்டும், கிரிக்கெட்டை நீங்கள் ஆமாம் பண்ணுவேன் பண்ணுவேன். நான் சம்பளம் கொடுத்துட்டு என் மனசை புண்படுத்துறிய, என் குடும்பத்தை கெடுக்கிறிய.
ஆனால் ஒரு முதலாளித்துவத்துக்கான ஒரு பண்ணை எப்படி கெடுத்தார்? ஏதோ ஒரு அஞ்சு பேர் பேர் சொல்லுங்க சார்.
ஆமாம், இப்போ இன்னைக்கு இரியா முந்நூறு பேர் படம் எடுத்தாங்கன்னு வச்சுங்க, ஒரு ஐம்பது பேர் நல்லா இருக்கலாம்.
இளையராஜாவால் தயாரிப்பாளர்
இன்னைக்கு இரநூத்தம்பது பேர் கதி என்ன?
சார். நீங்கள் அப்படி சொல்லிட்டே இருக்கீங்க, ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு புது ப்ரொடியூசர் வந்துகிட்டே இருக்காங்களே.
அது வேற புது ப்ரொடியூசர், பழைய ப்ரொடியூசர் படம் எடுக்கல.
இல்லை, அவங்களால இந்த இண்டஸ்ட்ரிக்கு அடாப்ட் அடாப்ட் ஆக முடியலையே சார்.
பட ப்ரொ வெயிட் வெயிட் பழைய ப்ரொடியூசர் கதி என்ன? இளையராஜா இருந்துக்கிட்டே இருக்காரா? இருக்கணும், நல்லா இருக்கணும். பழைய ப்ரொடியூசர் கதி என்ன? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கன்னு சொல்கிறேன். யோசிக்க மாட்டீங்களா ப்ரொடியூசர் கதியை? அவன் குடும்பம் படுற கஷ்டம் என்ன? எத்தனை கோடி கொட்டுறான்.
சார், எல்லா பிஸ்னஸ்லேயும் பழசில் ஒருத்தர் வருவாங்க, கீழே விழுவாங்க, புதுசாக ஒருத்தர் ஜெயிப்பாங்க, கீழே விழுவாங்க, புது பணக்காரர்கள் மேலே வருவாங்க.
அப்போ ஒன்று தானே, அப்போ ஒன்று தானே.
ம்
சினிமாவும் பில்டிங் கட்டுறதும் ஒன்று தான்.
ஆமாம்,
ஆமாம், அப்போ கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்.
அதில் கிரியேஷன் இருக்குது சார்.
நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு அக்ரிமெண்ட் போட்டு சம்பளம் வாங்கிட்டா அது எங்களுக்கு தான் சொந்தம். நீங்கள் உலகத்தில் போகிற ரைட்ஸை சொல்லாதீங்க. ஒரு இறந்துட்டான ஒருத்தன், ஒரு டான்ஸர், பாட்டு பாடி, Michael Jackson Michael Jackson எல்லா ரைட்ஸும் இருந்தது.
Michael Jackson.
ஏன் தெரியுமா? அவரே பாடுவார், அவரே தயார் பண்ணார், அவரே எல்லாம் பண்ணார். அதனால் மொத்த ரைட்ஸும் அவருக்கு. அந்த மாதிரி இவருடைய பணம் இருந்திருந்தா, பார்ட்னர்ஷிப் இருந்திருந்தா அவர் கொடுக்கணும். இப்போ முதலாளின்னு ஒருத்தர், முதலாளின்னு எதுக்கு எம்ஜிஆர் சொன்னார்? சிவாஜி ஏன் முதலாளினார்? எம் எஸ் விஸ்வநாதன் முதலாளியும் முதலாளின்னுவார். மாபெரும் மேதை. அவங்களுக்கெல்லாம் தோணாது, இவர் தோணுச்சு. அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு மனிதாபிமானம், மனித தர்மம். ப்ரொடியூசர் கதி என்ன அவருக்கு தெரியும், எவ்வளோ ப்ரொடியூசர் கஷ்டப்படுறாங்கன்னு அவருக்கு தெரியும்.
ஆனால் அவர் நிறைய ப்ரொடியூசர் சம்பளமே அவ்வளோ வேலை பார்த்துருக்கார் சார்.
அதெல்லாம் அப்புறம் சொல்லிட்டோம், அந்த ப்ரொடியூசர் சொல்லிட்டோம்.
எத்தனை நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களுக்கு கேட்டேன், நிறைய பேர் சொல்ல, ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருப்பாங்க.
ம்
அது பின்னால் பேக்ரவுண்டு என்னன்றது அவருக்கும் நாலு பேர் பேசுறதுக்கு ஆள் இருப்பாங்கல்ல.
ம் ம் இல்லை, நீங்கள் அவரால் வா
அப்போ நிறைய பேர் பாரதி ராஜா ஏன் விரோதமானார், வைரமுத்து ஏன் விரோதமானார், எஸ்பி பாலசுப்ரமணியம் உயிர் உயிர் நண்பர்கள் ஏன் விரோதமானாங்க?
இல்லை, இவ்வளோ எஸ்பிபி கடைசி வரைக்கும் பேசிட்டு தான் இருந்தார்.
இங்கே உள்ள பேச்சுவார்த்தை கிடையாது.
ம் அவருக்கு முன்னாடி கூட வீடியோலாம் போட்டிருந்தாங்களே.
அட ஏங்க, எனக்கு தெரியுங்க, என்னை யார் இதை பேச வச்சான்றது எல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
ஏன்னா முழு விஷயம் எனக்கு தெரியாது, அவங்க சொல்லி தான். அவருடைய உயிர் நண்பர், அவர் உயிர் அதெல்லாம் விட்டுருங்க, அந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு வேணாம்.
இல்லை, உங்களை அப்போ தூண்டி விடுறாங்களே இளையராஜாக்கு எதிராக.
அவர் உயிர் நண்பர் நிறைய விஷயங்களை சொல்லி அநியாயம் பண்ணுறாருயா, நம்ம கஷ்டப்பட்டு படம் எடுத்தேன் அப்படின்னாரு.
ம் ம் ம்
அதனால அந்த மேட்டரை விட்டுருங்க. இப்போ நீங்கள் கேட்க வந்தது ரைட்ஸ் யாருக்கு சொந்தம்? நான் சொல்கிறேன், சம்பளம் கொடுத்துட்டோம், அவர் வேலை பார்த்துட்டார், அவர் ப்ரொடியூசர் சொந்தம்.
ம் ம் ப்ரொடியூசர் மக்கள்கிட்ட இருந்து அந்த காசையும் வாங்கிட்டார்.
அக்ரிமெண்ட்டில் அப்படி ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது. மக்கள்கிட்ட இருந்து காசு வேணாம், அதுக்கு தான் நாங்கள் படம் எடுத்தோம்.
அப்போ மக்களுக்கு தான் சொந்தம்.
ஆ, மக்களுக்கு கொடுத்துரு, மக்களை கொடு கொடுங்க, மக்களுக்கு கொடுங்க.
ஆ, மக்களுக்கு கொடுத்துடலாம். நீங்கள் தயாரிப்பாளருக்கு கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே,
இப்படியெல்லாம் பேசக்கூடாது. மக்களுக்காக நாங்கள் படம் எடுத்தோம், மக்கள் எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க.
நீங்கள் சேவை செஞ்சிட்டீங்க,
இப்போ நடிகர் நாங்கள் சேவை இல்லை, நான் வம்பா இருக்க மேலே இல்லை இல்லை இந்த கொஸ்டின்லாம் கேட்காதீங்க.
மக்களுக்காக பண்ணீங்க நீங்களே.
மக்களுக்காக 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 பண்ணோம்னாக்கா நான் எங்கள் கதி இப்போ சோத்துக்கு வழி இல்லாமல் பல ப்ரொடியூசர் இருக்காங்க. நீ சொன்னிய தம்பி படம் எடுக்க வந்துக்கிட்டே இருக்காங்கன்னு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் படம் எடுத்த ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கிறான்னு சொல்லு, ஒரு அஞ்சு பேரை தவிர லைக்கா, தானு, ஐசரி கணேஷ், கே ஏஜிஎஸ், இப்படி மீதி எல்லாம் ஒரு லிஸ்ட் எடுங்க. மனசாட்சியோடு பேசணும், சும்மா கொஸ்டின் பண்ணுறவங்களாம் கூட பண்ணக்கூடாது. மனசாட்சி, தர்மம், நியாயம். நான் தர்மப்படி பேசுகிறேன். ஒரு பெரிய மனிதர், மாமனிதர், நான் சொன்னதில் அவர் வந்து தரத்தையோ திறமையோ நான் குறைச்சி சொல்ல, அந்த பணத்தாசை என்பதை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுலேயே நான் ஜாக்கிரதையாக தான் இருக்கேன். ஏன்னா மிக தமிழை உலக இசையால் உலக தமிழ்
பணத்தாசை வந்து தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் இருக்கணும்னு சொல்கிறீங்களா?
இல்லையே இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போமே.
ம்
இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போமே, எல்லாத்தையும் இழந்துட்டோமே. நீ சொன்னிய ஏன் திருப்பி படம் எடுக்கிறாங்கன்னு. படம் எடுத்த ப்ரொடியூசர் எங்கே போன வருஷம் எடுத்த படம்னா ஒரு இரநூறு படம் எடுத்திருப்பாங்க, அதில் நூறு நூற்றம்பது படம் வந்திருக்கும். அந்த ப்ரொடியூசராக ஏன் படம் எடுக்கல இப்போ?
இல்லை சார், இப்போ ஒரு ஃபீல்டு வந்து கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஐடி ஃபீல்டு கீழே விழுதுன்னா அதை இல்லை அதை சார்ந்த படிக்கிறவங்க இப்போ போக மாட்டாங்க, அதை சார்ந்த வேலையை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, அந்த சார்ந்த பணம் போடுறவங்க இருக்க மாட்டாங்க.
விழுந்துருச்சு, ஐடி விடு, சினிமாக்கு வா
இப்போ சினிமா கீழே விழுதுன்னா அதை சார்ந்தவங்க இவ்வளோ பேர் முயற்சி.
வர்ற அதான் கவர்ச்சி, சினிமா கவர்ச்சி. சினிமாவுக்குள்ள ஒரே ஒரு ஈர்ப்பு சக்தி அதுதான். நான் அதுக்காக போராடுறேன், எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். நான் கஷ்டத்தை சொல்கிறேன், எங்கள் கஷ்டத்தை சொல்கிறேன். கடனை உடனே வாங்கி ஏதோ ஒரு ஆசையில் படம் எடுக்க வந்தான். இவர் பாட்டு டியூன் போட்டார் இந்த ரூமில் மட்டுமே. இப்போ நம்ம ரூமில் பேசிட்டோம் தம்பி, இந்த கொண்டு போய் நீ வெளியில் ஒளிபரப்பாமல் இருந்தால் அந்த செய்தி வெளியே போகுமா?
போகாது.
போகாதில்ல, ரூமோட போகல. இப்போ இளையராஜாவோ யாரோ ரூமில் வீட்டில் உட்காந்து டியூன் போடுறாங்க, தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை, ரைட். இதை ஒரு ப்ரொடியூசர் வந்து அதை ரெக்கார்டிங் பண்ணி கடைசி ஆடியோ ஃபங்க்ஷன் வரைக்கும் பண்ணி இதை ஒளி புகழ் பெற செய்யாமல் இருந்தால் அந்த பாட்டு வெளி உலகத்துக்கு போகுமா? அப்போ யாருடைய கஷ்டம் ஆரம்பத்திலிருந்து இருக்குது? உங்கள் திறமை இருக்குது, திறமையால் உருவானது தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் யாரால் வெளியே போச்சு? அப்போ அவங்களுக்கு என்ன கிடைக்கணும்? பி பாலசுப்ரமணிய பாட்டு அவர் பாடாமல் இது உலகத்துக்கு போச்சா?
ம்
அவருடைய குரல் இல்லாமல் உலகத்துக்கு போச்சா? வைரமுத்துவின் வரிகள் இல்லாமல் அது உலகத்துக்கு போச்சா? இப்போ அவங்களுக்கு ரைட்ஸ் என்ன? நம்ம போட்ட டியூன் மட்டும் இல்லை, ஆனால் டியூன் தான் மெயின். அதுக்கு பாடல் அவருடைய உயிர் கொடுத்து எழுதினார், அவர் உயிர் கொடுத்து பாடினார். அப்புறம் பக்கவாத்தியம் வாசிச்சாங்க, அதெல்லாம் இல்லாமல் பாட்டு எழுதிவிடுமா? அவங்க ரைட்ஸ் கொண்டாடலாமா? சரி, ஒரு ஹீரோ நடிக்கிறாரு, ஏ டு செட் ஃபைட் பண்ணுறான், மலை மேலே குதிக்கிறான், எகுறானே, என் படைப்பு அதில் இருக்குது, எனக்கு ரைட்ஸ் வேணுலாமா? அதனால் அது முதலாளிக்குன்னா அவங்களுக்கு வேலை வாங்கிட்டோம், சம்பளம் வாங்கிட்டோம், அதனால அவங்க அனுபவிக்கிட்டோம். அக்ரிமெண்ட் இருந்தால் கேளுங்க, அக்ரிமெண்ட் போட்டுட்டா கொடுத்தே ஆகணும், ஏமாற்றக்கூடாது. இதுதான் என் ரைட்ஸு. அடுத்த கேள்வி இருந்தால் போங்க, இவ்வளோதான் பதில் இருக்கு.
சரி சார், இப்போ இந்த இன்னொரு மிக முக்கியமான விவாதம் போகுது. அது என்னன்னா, ஒரு பாடல் ஹிட் ஆகிறதுக்கு காரணம் இசையா இல்லை லிரிக்ஸானு, அதை பற்றி உங்கள் ஸ்டாண்டிங் சார்?
தம்பி, ரெண்டும் இசை இல்லாமல் இல்லை, பாடல் இல்லை, பாடல் இல்லாமல் இல்லை. மொழி என்பது உயிர், இசை என்பது உடல். தமிழ் என்பது உயிர், மொழி இல்லாமல் இனமில்லை. அதனால உயிர் மொழி, அது எழுதியவரும் முக்கியம். அதுக்காக அந்த இசை அமைத்தவரை நம்ம குறைச்சே முடியும். ஈக்குவல் ஈக்குவல் இல்லை, ஒரு படி மேலே கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இசை அமைப்பாளரை ஒரு அடி மேலே வச்சுக்கலாம், கவிஞர் அடுத்தபடி கூட வச்சுக்கலாம். அதனால இவங்களா அவங்களான்னு பிரித்து பார்க்கக்கூடாது. சில படங்கள் வரியால், இப்போ நீங்கள் கடினமான வார்த்தைகளை எழுதி பாருங்க, வாயில நுழையாது, பேச மாட்டாங்க. என்ன இசை பண்ணுங்க, மக்கள் பாட மாட்டாங்க.
மக்கள் பாடுறதுக்கு அந்த இசை வேணும், அந்த வரிகள் வேணும். அதுக்கு அவர் பொறுப்பு. அவர் வரி எழுதினால் மட்டும் இசையை இப்போ ஒழிச்சிட மாட்டாங்க. இது இசை டியூன் நல்லா இருக்கணும், அதுக்கு இவர் பொறுப்பு. அதனால் நம்ம யாரையும் பிரித்து இவர் பெரியவர் அவர்னு பறிக்கவே வேண்டாம். எல்லோருக்கும் எல்லா மரியாதையும் உண்டு. ஆனால் இதெல்லாம் தயாரித்த ப்ரொடியூசருக்கு என்ன மரியாதை அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு எல்லாரும் பேசுங்க. இவ்வளோதான் மேட்ரு.